அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
thiruppugazh படிச்சா என்னென்ன நடக்கும்?
முருகனுக்கு சிலையா ஒரு வச்சிருக்கிறோம், ஓவியம் ஒண்ணு வச்சிருக்கோம். எழுத்தா இருந்தார் எப்படி இருப்பார்?
ம்.
திருப்புகழா இருப்பார். அருணகிரிநாதர் எதை பார்த்தாரோ அதைத்தான் எழுதுவார், பார்க்காததை எழுத மாட்டார்.
ம்.
ஒரு சில உதாரணம் சொல்லணும்னா, இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சில காட்சிகள் உங்களுக்கு தானாக வெளிப்படும். அப்படி thiruppugazh பாராயணம் செய்தால் உங்களுக்கு முருகனுடைய காட்சி கிடைக்கும். ஒண்ணு, மகப்பேறு வாய்க்காத தம்பதியர் இந்த திருப்புகழை உருகி பாடுனாங்கன்னா குழந்தை பிறக்கும். நம்ம வேல்மாறல் வழிபாட்டுல வந்தவங்களுக்கு நடந்திருக்குது. யாரெல்லாம் thiruppugazh பாடுறாங்களோ அவங்க தலையிலெல்லாம் murugan வந்து ஒரு சீல் பதிச்சிருவாராம், இது என்னுடைய பக்தன், என்னுடைய பக்தன். அதான் அருணகிரிநாதர் சொல்றார், thiruppugazh தேன் உள்ள போச்சுன்னா அந்த தேனுக்கு ரொம்ப பிடிச்ச முருகப்பெருமானும் வந்துட்டாருன்னா இந்த உடம்பும் கெடாது, மனசும் கெடாது, வாழ்க்கையும் கெடாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆறு முகன் இருக்க நமக்கென்ன மனக்கவலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆறு முகன் பத்தி தொடர்ந்து மக்களுக்காக நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் விஜயகுமார் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு. murugan அருளால ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கேன். ஆ.
thiruppugazh படிச்சா என்னென்ன நடக்கும்? எத்தனை முறை பேசினாலும் மக்கள் திருப்பி திருப்பி கேட்கிற ஒரு விஷயம் இது.
thiruppugazh அப்படிங்கிறது அது வந்து ஒரு எப்படி சொல்றது, முருகனுடைய எழுத்து வடிவம். முருகனுக்கு சிலையா ஒரு வச்சிருக்கிறோம், ஓவியம் ஒண்ணு வச்சிருக்கோம். எழுத்தா இருந்தார் எப்படி இருப்பார்?
ம்.
திருப்புகழா இருப்பார். அது திருப்புகழ்ங்கிறது முருகப்பெருமானுடைய எழுத்து வடிவம். அதுல சில அதிசயங்கள் நடக்கும். அருணகிரிநாதர் எதை பார்த்தாரோ அதைத்தான் எழுதுவார், பார்க்காததை எழுத மாட்டார்.
ம்.
ஒரு சில உதாரணம் சொல்லணும்னா, நான் இப்ப சமீபத்துல ஒரு விஷயம் ஒரு ஒரு இன்டர்வியூல சொன்னேன். கந்தர் அலங்காரத்துல ஒரு வார்த்தை ஒன்று பயன்படுத்தினார். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேல் மருங்கில் கட்டிய சேலையும் சீராவும். அதாவது குருவாள் murugan வச்சிருப்பாராம். ஆனா நான் பார்த்து எந்த கோவில்லையும் குருவாளோட murugan இருக்கிறதே இல்லை.
ஆமா.
ஆனா சமீபத்துல ஒரு வைத்தீஸ்வரன் கோவில் முத்துக்குமார சுவாமியினுடைய அந்த ஆராய்ச்சி வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருக்கேன். அங்க murugan வாளோட இருக்கிறார் வைத்தீஸ்வரன் கோயில்ல.
வைத்தீஸ்வரன் கோயில்.
அந்த வாள் யார் கொடுத்ததுன்னா அம்பாள் கொடுத்தது.
ம்.
இந்த விஷயத்தை பார்த்தோன்னா ஆகா இது எங்கேயோ நம்ம இருக்குன்னு பார்த்தா இங்க இருக்கு. இது மாதிரி அருணகிரிநாதர் திருப்புகழ்ல ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்ததை அப்படியே எழுதுவார். இப்போ நீங்க தண்டையணி வெண்டையும் கிங்கினி சதங்கையும் இருக்கு. இதை ஏன் முதல்ல தண்டையை சொன்னார், ஏன் அதுக்கப்புறம் கிங்கினியை சொன்னார்னா, முருகனுடைய பாதத்தை பார்த்து அதுல எது எதெல்லாம் ஆர்டர்ல இருந்ததோ அதைத்தான் சொல்லுவார். இப்போ நான் இந்த திருப்புகழை பாராயணம் பண்றேன், எனக்கு என்ன கிடைக்கணும்? சாமியினுடைய காட்சி கிடைக்கும்னு பொதுவா சொல்லலாம். ஆனா அப்படி இல்லை. அருணகிரிநாதருக்கு எப்படி காட்சி கிடைச்சதோ அதே காட்சி தான் உங்களுக்கும் கிடைக்கும். அதே காட்சி எள்ளு பிசகாம அப்படியே கிடைக்கும். அதை நீங்க இப்படி மாத்தி ட்ரை பண்ணா, நீங்க பொதுவா ஒரு thiruppugazh எடுத்துக்கோங்க, நீங்க அந்த அர்த்தத்தை படிக்காதீங்க, உட்காந்து பாராயணம் மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் சுவாமி கனவுல காட்சி கொடுப்பார். இந்த கனவுல காட்சி கொடுப்பார், கனவுல காட்சி கொடுப்பாருன்னு சொல்றோமே, இது எப்படி சார் நீங்களா சொல்றீங்களா? நான் சொல்லல, நம்மளுடைய தர்மத்திலேயே இருக்கு. ஸ்ரீவித்யா உபாசனைன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது அம்பாளுடைய தீவிரமான பக்தர்கள். அதுல சொப்ன வாராகின்னு ஒரு அம்பாள் இருக்கிறார். இன்னைக்கு வாராகி தேவியை வழிபடுறவங்க முன்னாடியே அதெல்லாம் இருக்கு. சொப்ன வாராகி, அதாவது சொப்ன வாராகின்னா என்னன்னா, ஸ்ரீவித்யா உபாசனைன்னா அம்பாள்கிட்ட போறதுக்கு சில அறிகுறிகளை கனவுலே சொல்லும். கனவுல வாராகி வந்து சொல்லுவா, அவளுக்கு பேர் சொப்ன வாராகின்னு பேர். அதே மாதிரி நம்மளுடைய முருக தர்மத்துல இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சில காட்சிகள் உங்களுக்கு தானாக வெளிப்படும், தானாக வெளிப்படும். அப்படி thiruppugazh பாராயணம் செய்தால் உங்களுக்கு முருகனுடைய காட்சி கிடைக்கும். ஒண்ணு. இப்ப ரெண்டாவது, சார் முருகனுடைய காட்சி கிடைச்சா அப்புறம் எங்க பிரச்சனைகள் தீரணுமே அப்படின்னா, இப்ப சமீபத்துல அதிரும் கழல் பணிந்துன்னு ஜெயம் கோபி அண்ணா கூடி அந்த பேசியிருப்பாரு அந்த திருப்புகழை பத்தி. ஒரு அம்மா என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வேலை கிடைக்கிறதே இல்லைங்க, எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கிடைக்க மாட்டேங்குது. இடர் சங்கைதனை களைவாயின்னு இருக்கு. அதாவது எனக்கு ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் பொடி பொடி ஆக்கணும். அதுல ஒரு வரி வருது. நான் சொன்னேன், அதிரும் கடல் பணிந்துன்னு திருப்புகழை படிங்க, அப்படி தொடர்ந்தோறும் பாராயணம் பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயம் நான் வச்சுக்கோங்க, எனக்கு வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கணும் பாராயணம் பண்ணாதீங்க, முருகனுடைய அருள் கிடைக்கணும்னு படிங்கன்னு. வேலை கிடைச்சிருச்சு, நீங்க நல்லா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஜெகமாயை உற்றுன்னு ஒரு thiruppugazh இருக்கு. அதுல முருகப்பெருமான் வந்து திருப்புகழ்ல அனுபவிக்க அனுபவிக்க அவ்வளவு நல்லா இருக்குங்க. அனுபவிச்சு அனுபவிச்சு அருணகிரிநாதர் நம்ம சொன்னா மனுஷன் எப்படித்தான் எழுதினாருன்னு தெரியும், அத்தனை அழகு. அதுல சுவாமி மலையினுடைய காட்சியெல்லாம் பார்க்கிறார். சிவபெருமான் முருகனை தூக்குறார், தோல்ல உட்கார வச்சுக்கிறார், இந்த தோல்ல உட்கார வைக்கிறார். அருணகிரிநாதர் கேட்க வந்துருச்சு, என்னதான் கடவுளா இருக்கட்டும், நீ மட்டும் தூக்கி தூக்கி தோல்ல எல்லாம் வச்சுக்கிறிய, எனக்கு இந்த மாதிரி எப்ப கிடைக்கும்? அவர் சன்னியாசி, அவருக்கு இனிமே. ஆனா அவர் சொல்றார், நான் இந்த பூமியில பிறந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த வாழ்க்கைக்குள்ள வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சம்சார வாழ்க்கை ஏற்பட்டாலும் பரவாயில்ல, இத்தனை நான் ஏத்துக்கிறேன், ஆனா நீ எனக்கு மகனா வந்து பிற. அதுல சொல்றார், இந்த தோல்ல தூக்கி விளையாடணும்னு ஆசைப்படுறார். மணிவாயில் முத்தி தர வேண்டும், உன் வாயினால் எனக்கு முத்தம் தர வேணும். இந்த அனுபவிச்சு படிச்சீங்கன்னா murugan முத்தம் தந்த உணர்வு வந்துடும்.
இந்த thiruppugazh படிச்சீங்கன்னா இதுல இன்னொரு அதிசயம், மகப்பேறு வாய்க்காத தம்பதியர் இந்த திருப்புகழை உருகி பாடுனாங்கன்னா குழந்தை பிறக்கும். நம்ம வேல்மாறல் வழிபாட்டுல வந்தவங்களும் நடந்திருக்குது இந்த ஜெகமாயி உற்று அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இன்னும் சில திருப்புகழ்ல வரிகள் எல்லாம் இருக்கு. அதை நான் தனியாவே எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வரிகள் எங்க கிடைக்கும்னு நிறைய பேருக்கு இப்ப என்னன்னா அந்த புக்கை தேட ஆரம்பிச்சுட்டாங்க எங்க கிடைக்கும்னு.
ஆ.
டெல்லி thiruppugazh சபை ஒரு புத்தகம் விட்டுருக்கிறாங்க. அது இப்ப நான் பிரிண்டிங்ல இல்லை, ஆனா நெட்ல கிடைக்குது. டெல்லி thiruppugazh சபைன்னு போட்டாலே திருப்புகழுடைய மொத்தமும் கிடைக்கிது. அதுல ஆசை கூறு நண்ப அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்ப, ஆசை கூறு நண்ப என்று மா மயூர கந்த என்றும் ஆவல் தீர என்று நின்று புகழ்வோனே. என்னன்னா என்னை உன் நண்பன்னு சொல்லுங்கிறார்.
ம்.
முருகன்ட்ட நம்ம என்ன கேட்போம், என்னுடைய பக்தன்னு சொல்லு அப்படின்னு தானே சொல்லுவோம். என்னுடைய ஃப்ரெண்டு இவன்னு சொல்ல சொல்றார் முருகன்ட்ட. எவ்வளவு ஆசை பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு புழுவை பத்தி பேசுறார். ஒரு புழு எப்படி இருக்குங்கிறத சொல்றார். நினைவு பாழ்பட வாடி, அதாவது ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலையும் எதை நினைக்கிறோம் எதை நினைக்க கூடாதுன்னு துன்பத்துல எதை எதையோ நினைக்கிற ஒரு வாழ்க்கை. நோய் கழிந்து வறுமையாகிய தீயில் மேற்கிடந்து நெளியும். வறுமைங்கிற தீ எரியுதான், அந்த தீ மேல ஒரு புழு கிடக்குது. புழுவு, அந்த புழுவா இருக்கக்கூடிய எனக்கு கொஞ்சம் இறங்கி வா. இது யாராவது யாருனாலும் இப்படி எல்லாம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற இருபத்தைந்தாவது இந்த இருபத்தஞ்சாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையை இறைவன்கிட்ட கொண்டு போய் இப்படி ஓப்பனா சொல்றதுக்கு யாருமே கிடையாது.
நூற்றாண்டு.
அருணகிரிநாதர் இதை சொல்றார். அதுக்கப்புறம் சகல துக்கமும் வர, என்னுடைய சகல துக்கமும் போகணும், சகலன் சற்குணம் வர, தரணியில் புகபெற தகமை பெற்று உனது பொற்சரணம் எப்பொழுதும் நட்பொடு நினைத்திட அருள்வாயே. என்னன்னா என்கிட்ட இருக்க எல்லா கவலையும் போயிடணும், எல்லா நல்லதும் என்கிட்ட வரணும், உலகத்துல புகழ்பட வாழணும். இதெல்லாம் எப்படிடா உனக்கு நடந்ததுன்னு எவனாவது என்கிட்ட கேட்டா நான் சொல்லணும், thiruppugazh பாடுறதுனால எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லணுங்கிறார். இதெல்லாம் சாமி அடுக்கி அடுக்கி அவ்வளவு செதுக்கி இருக்கிறார் திருப்புகழ்ல. இன்னமும் ஒரு நுட்பம் சொல்லணும்னா, அருணகிரிநாதர் கண் விழிச்சார், மயக்கம் போட்டார்ல, முழிச்சோன்னா யாரை பார்த்தார்?
ம். murugan.
ஆனா முருகனை பார்க்கல. என்னங்க இப்படி சொல்றீங்க murugan?
murugan.
ஆனா முதல்ல பார்த்தது தெய்வ யானை.
ம்.
ஏன்னா ஒரு மனிதன் சராசரியா மயக்கம் போட்டு ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணுன்னு மரணத்தை தற்கொலை பண்றதுக்காக குதித்த ஒரு மனிதன் கண்ணை திறந்து பார்த்தோன்னு முதல்ல எதை பார்த்தோன்னோ அதை ஆள் மனசுல பதிஞ்சிரும். அப்படிதானே இருக்கும். அது அருணகிரிநாதருக்கு அதே நடந்திருக்கு. முதல்ல தெய்வ யானை அம்மாவை தான் பார்த்திருக்கிறார். அதை சொல்றார், முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண. அப்படின்னா என்னன்னா முத்துமாரி அம்மா சிரிச்சானா இவ்வளவு நாள் ஆச்சா என்கிட்ட வர்றதுக்குன்னு. அப்படி அருணகிரிநாதர் இதை பதிவு பண்றார். அதுக்கப்புறம் எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ விஷயங்கள் திருப்புகழ்ல இன்னொன்னு சொல்றார், இந்த thiruppugazh மகாமந்திரம் வந்து நான் பாடலை, அருணகிரிநாதரே சொல்றார், நான் பாடலை, இதுக்கு முன்னாடியே எங்கேயோ இருந்திருக்கு, இதை உலகத்துக்கு கொண்டு வர்றதுக்காக என்னை தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த thiruppugazh எப்படி இருந்துதான், பக்தர் கணப்பிரிய நிறுத்தம் நடித்திடு பட்சி நடத்திடு குகபூர்வ பட்சிம தட்சிண உத்திர திக்குல பக்தர்கள் அற்புதம் என போதும். அதாவது கிழக்கு வடக்கு தெற்கு மேற்குன்னு இருக்க அத்தனை உலகத்திற்கு அத்தனை பேரும் ஆஹா இப்படி ஒரு பாட்டு இருக்குதான்னு மெச்சி கொண்டாடக்கூடிய திருப்புகழை பாடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் அருள் கொடுத்தியேங்கிறார். அதுக்கப்புறம் இந்த பக் யாரெல்லாம் thiruppugazh பாடுறாங்களோ அவங்க ம தலையிலெல்லாம் murugan வந்து ஒரு சீல் பதிச்சிருவாராம், ஒரு முத்திரை குத்திடுவாராம், இது என்னுடைய பக்தன், என்னுடைய பக்தன். அதான் அருணகிரிநாதர் சொல்ற, யமன் வருவானா உயிரை கொண்டு போகணும்ட்டு, உயிர் கொண்டு வரும்போது அந்த மரி மரளியோடு, மரளினா யமன், யமன் கிட்ட இவன் உகந்த மனிதன் முதல்ல சொல்றாரு.
ம்.
thiruppugazh படிச்சா முருக பக்தனாகிறதுக்கு முன்னாடி நல்ல மனுஷங்களாவாங்க. அது அரு அருணகிரிநாதரே சொல்றார், உகந்த மனிதன், நல்ல மனுஷன், அவன் ஒன்றும் பண்ணாத, எமது அன்பன், எனக்கு வேண்டப்பட்டவன் அப்படின்னு சொல்லி அந்த யமன்ட்ட வாதாடுறதுக்கு நீ வந்து நிக்கணுங்கிறார். இத்தனை அற்புதங்கள் நிறைந்த அற்புத மகா மந்திரம் thiruppugazh. இதை வார்த்தைகளால விவரிக்க முடியாது. இதை படிச்சா அந்த அனுபவம் வரும். அந்த அனுபவம் வந்ததுக்கு அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க thiruppugazh எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்ட்டு.
கண்டிப்பா சார். thiruppugazh பத்தி என்னதான் பேசினாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம்.
தீராது. ஆமா, ஆமா,
அந்த மாதிரியான ஒரு என்ன ஒரு தேன் தேனுக்கு எப்படி ஒரு சுவை இருக்குமோ, அந்த மாரி திருப்புகழுக்குன்னு ஒரு சுவை இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஆமா, ஆமா, ஆமா. நீங்க அற்புதமா ஒரு வா ஒரு சொல்லிட்டீங்க, தேன்னு சொல்லிட்டு திருவாசகம் எனும் தேன்னு சொல்றாங்கல்ல, திருப்புகழும் தேன் தான். ஏன் தேன்னு சொன்னாங்கன்னா, தேன்ல போடுற எந்த பொருளும் கெட்டு போகாது.
ம்.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதிலினே. நாங்க தேன் வாயில ருசிக்குமா காதுல ருசிக்குமா?
வாயில
ஆனா ஏன் காதுல பாயுதுன்னாங்க?
தமிழா.
ஏன்னா அதுல ஒரு அற்புதம் பாருங்க. இந்த வாய்க்குள்ள போகக்கூடிய தேனாது வயிற்றுல போய் ஜீரணமாய் காணாம போயிடும். ஆனா அந்த காதுக்குள்ள போனது மனசுலயே தங்கிரும். தேனுடைய தன்மை அதோடு சேர்ந்த பொருளை கெடவிடாது. திருவாசகம் ஒருத்தனுக்குள்ள போயிடுச்சுன்னா அவன் கெட்டு போக மாட்டான். திருப்புகழ்ங்கிற தேன் நீங்க வச்சீங்களே பேரு, தேன்னு அந்த பேர் உள்ள போச்சுன்னா, thiruppugazh தேன் உள்ள போச்சுன்னா, அந்த தேனுக்கு ரொம்ப பிடிச்ச முருகப்பெருமானும் வந்துட்டாருன்னா இந்த உடம்பும் கெடாது, மனசும் கெடாது, வாழ்க்கையும் கெடாது.
கண்டிப்பா சார். நெறைய விஷயங்கள் thiruppugazh பத்தி இன்னைக்கு பேசணும்.
ஆமா.